எங்க அண்ணன் vijay கட்சி ஆரம்பிச்சிருந்தாப்புல. கட்சி ஆரம்பிச்சு வருஷம் ரெண்டு ஆகி மூணு ஆயிட்டு, மூணு ஆனது இல்லாம எங்க அண்ணன் டான்ஸ் ஆடிலாம் எப்ப நான் கட்சியை உண்டாக்கிட்டேன், கட்சியை உண்டாக்கிட்டேன், கட்சியை வளர்த்துட்டேன் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாப்புல. ஆனா கட்சியை உண்டாக்கி கட்சியை வளர்த்து vijay அண்ணனுக்கு லாபமோ இல்லையோ, ஒரு ஒரு சில இந்த அல்ற சில்லற கட்சிகளுக்கெல்லாம் பயங்கரமான லாபம். முதல்ல ஒரு பயங்கரமான லாபத்துல இருக்கிறது காங்கிரஸ். ஏன் அந்த காங்கிரஸ் அப்படின்னு சொல்லியோம்னா, நானூறு தலைவர் இருப்பாங்க, தொண்டர்கள் நாற்பது பேர் தான் இருப்பாங்க. ஆனா அந்த கட்சியை வந்து திமுக நம்ம கைக்குள்ளேயே வச்சிருந்துச்சு. இப்போ vijay அண்ணன்ட்ட இருந்து அழைப்பு வந்ததுனால vijay அண்ணனை வச்சு பூச்சாண்டி கட்டி பயங்காட்டுற மாதிரி விஜயை வச்சு பயங்காட்டுறதுனால அவங்களுக்கு ஏகப்பட்ட டிமாண்டு. ஒரு திமுகவையே இத்தனை நாள் கூட இருந்து காப்பாத்தின திமுகவையே அப்படி கண்ணுக்குள்ள விரல விட்டு நோண்டுற அளவுக்கு அப்படி ஒரு பூச்சாண்டி காட்டியிருக்காங்க. காரணம் யாருன்னா அண்ணன் vijay அவர்கள் தான். ஏன்னா இங்க இல்லைன்னா நாங்க vijay கிட்ட ஓடிடுவோம், இங்க இல்லைன்னா நாங்க vijay கிட்ட போயிடுவோம், திமுக எங்களுக்கு சேர்க்க இல்லைன்னா vijay கிட்ட போயிடுவோம் அப்படின்ட்டு ஒரு பூச்சாண்டி காட்டியிருக்காப்புல. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல மனுஷன் விஜயகாந்த் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு பெட்டி பேரம் அப்படின்னு இருக்கு. அது நம்ம வாயால சொல்ல வேண்டாம், ஏன்னா அது ஒரு நல்ல மனுஷன் ஆரம்பிச்ச கட்சி. ஆனா இந்த நிலைமையை பார்த்து உண்மையான தொண்டர்கள் கூட தேமுதிகவுல இல்ல. ஏன்னா எங்க பெட்டி நிறைய இருக்கு, எங்க சீட் நிறைய இருக்கு, அங்க போட்டு இருக்கப்போ இப்ப அவங்களுக்கும் ஒரு பெரிய டிமாண்ட் ஆயிட்டு. முந்தினா ரெண்டே ஒரு ஆப்ஷன் தான் இருந்துச்சு, அதிமுக திமுக அப்படின்ட்டு. இப்போ vijay எங்கள் தம்பி, எங்கள் தம்பி vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுனால நாங்க அவருக்கு பாராட்டுகிறோம் அப்படின்னு சொன்னு அங்கேயும் ஒரு துண்டை விரிச்சு வச்சுட்டு ஒரு பேரம் நடந்துகிட்டு இருக்கு. இதே விஜயை வச்சுக்கிட்டா டிடிவி அண்ணனும் கொஞ்சம் குழப்பி அதிமுகவோட போயிட்டாப்புல. பாட்டாளி மக்கள் ராம்தாஸ் அவர்களையும் கொஞ்சம் அப்படி பாசி இழுத்து பார்த்தாங்க, அவரு உஷாரா அதிமுகவுல போயிட்டாப்புல. கொஞ்சம் போனா ஓபிஎஸ் இருக்காப்புல, ஓபிஎஸும் அவர் லெப்ட்ல கையெழுத்து போ கையை போட்டு ரைட்ல போற ஆளு, ரைட்ல கையெழுத்து கையை போட்டு லெப்ட்ல போற ஆளு. அப்புறம் ராம்தாஸ் ஐயாவையும் அப்படி பேசி பார்க்காங்களாம். அந்த சிறப்பு இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை தான் சொல்றோம், யாருக்கு கட்சி ஆரம்பிச்சு சந்தோஷமோ பிரயோஜனமோ இல்லையோ, இந்த மாதிரி சின்ன சின்ன அல்ற சில்லற கட்சிகளுக்கு vijay அவர்களால், விஜயின் தவெக அவர்களாக பயங்கரமான ஒரு சந்தோஷத்துலயும், எப்பா நீ வந்தனால்தான்ப்பா எங்களை மதிக்காங்க, ஏய் நான் vijay கிட்ட போயிருவேன், நான் vijay கிட்ட போயிருவேன், நான் vijay கிட்ட போயிருவோம் அப்படின்னு சொன்னு மிரட்டி தங்களுடைய காரியங்களை சாதித்து கொண்டிருக்கின்றனர். vijay காட்சி vijay வந்து கட்சி ஆரம்பிக்கணும், நான் முதலமைச்சர் ஆரம்பிக்கணும், ஆரம்ப முதலமைச்சர் ஆயிரம் அப்படின்ட்டு மனப்பால் கட்டியிருந்தாரு. ஆனா அது இப்ப கள்ளிப்பாலா ஆயிட்டு அப்படின்னு சொல்ல முடியும். சரி, ஓகே, vijay அவர்கள் என்னென்ன கட்சிக்கு என்னென்ன சீட்டு கொடுத்து பே பேரம் பேசினாப்புல, அதனால என்னென்ன கட்சிகள்லாம் எப்படிலாம் டீல் விட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்துவோம். முதல்ல காங்கிரஸ் இருக்குது நானூறு பேரு. நானூறு பேர்ல நானூறு பேரும் பெரிய நிர்வாகிகள், நாற்பது பேரும் தொண்டர் இருக்கான். இப்போ அவங்க வந்து vijay கிட்ட டிமாண்டு, விஜயும் சரிப்பா தாரேன் உங்களுக்கு ஒரு அறுபது சீட்டு தாரேன் செலவு அளிக்கும் அப்படின்ட்டாப்ல. குஷியில தான் இருக்காங்க. என்ன செலவுக்கு தேவைன்னு சொல்லவே வேண்டாம். vijay கிட்ட பணம் இருக்கு, லாட்ரி மார்டினோட மருமகனும் இருக்காப்ல, நம்ம அதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனா என்ன ஜெயிக்கணுமே, அதான் பிரச்சனை. vijay கிட்ட சேர்ந்துருவோம், சீட்டும் வாங்கிருவோம், ஜெயிக்கணுமே அப்படின்னா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கனால சுத்தி அங்க போவோம் அங்க போவோம்னு இருக்காப்புல. இப்போ நம்ம திமுக கிட்ட போனா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டுக்கு கொடுத்தாலும் ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி சொல்லிச்சாலும் அவங்க கொடுக்குற சீட்டை வந்து அவங்க ஜெயிக்க வச்சிருவாங்க. காங்கிரஸ்காரங்க ஜெயிக்க வைக்க மாட்டாங்க. அந்த திமுக தொண்டர்கள் திமுகவோட கட்டமைப்பு திமுக ஜெயிக்க வச்சிருவாங்க. அதனால ஏடா இத்தனை வருஷமா உங்களை கூடயே வச்சிருந்த கைப்பிள்ளைகளா இப்போ ஒருத்தனை பார்த்தோன்னே இப்படி ஆயிட்டீங்களாடா அப்படின்ட்டு திமுக கேட்கிற அளவுக்கு பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் காரங்க. இல்ல டிமாண்டுன்னு தான் பயங்கரமா டிமாண்டு. ஆஹ் திமுக சொல்லுது போன திருப்பு மாதிரி ஒரு இருபதோ இருபத்தி இருபத்தஞ்சோ இருபத்தெட்டோ சரி மேக்ஸிமம் முப்பது வரைக்கும் தாரம் அப்படின்னு சொல்லுது. ஆனா தலைவனுங்க நானூறு நிர்வாகிகளும் நாற்பது தொண்டை வச்சிருக்க இந்த இந்த பசங்க எங்களுக்கு எங்களுக்கு vijay அவர்கள் அறுபது சீட்டு தரேன், சரி எங்களுக்கு அறுபது சீட்டு தான் வேண்டாம், உங்க கூட்டணியோடய இருந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு நாற்பது சீட்டு தந்துருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா கூட்டணி ஆட்சி தான் வேணும், எங்களுக்கு குறைஞ்சது ஒரு மூணு அமைச்சர்லாம் தரணும் அப்படின்ட்டு பயங்கரமா டிமாண்ட் பண்ணியிருக்காப்புல. அதான் சொன்னோம் இல்லையா, vijay ஆற கட்சி ஆரம்பிச்சது அவருக்கு பிரயோஜனமா இல்லையோ, இந்த ஆட்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது விஜயகாந்த் அவர்களால ஒரு பயங்கர எழுச்சியோட உருவாக்கப்பட்ட தேமுதிக. தேமுதிகவுக்கும் அந்த அரசு பிரச்சனை உள்ளுக்குள்ள கூட்டணி பேச்சில் ஓடிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் பேட்டிகள்ல என் தம்பி அவருக்கு வாழ்த்துக்கள், என் vijay விஜயோட தம்பி vijay vijay தம்பி வந்து விஜயோட தம்பி அப்படின்ட்டு பில்டப்லாம் பண்ணி அங்கேயே ஒரு சீட்டு போட்டு வச்சிருந்தாப்புல. அதுல vijay அவர்கள் நாற்பது சீட் வரைக்கும் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிருக்கா அப்படியா, நாங்க செலவழிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லிருக்கா அப்படியா. ஆனா என்ன இவங்க கொஞ்சம் ஆஹ் சொன்னதால கொஞ்சம் எப்போ ஏற்கனவே நம்ம கட்சி ஒண்ணுமே இல்லாம இருக்கு, கொஞ்சம் ஜெயிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சின்ன யோசனையில தான் இருக்கா அப்படியா. அதுவும் எங்களுக்கு vijay நாற்பது தரேன் இருக்கா, எங்களுக்கு நாற்பதெல்லாம் வேண்டாம்ப்பா, எங்களுக்கு பத்து தந்துருங்க, ஒரு எம்பி சீட்டும் தந்துருங்க அப்படின்ட்டு திமுக கிட்ட ஒரு குத்து, அதிமுக கிட்ட ஒரு குத்து அப்படிங்கிறது அங்க ஒரு பேச்சுவார்த்தை இங்க ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்லாம், உனக்கு அஞ்சு இல்லைன்னா ஆறு சீட்டு அவ்வளவுதான், ஒரு எம்பி நாங்க ஏற்கனவே கொடுத்தா அவர் அவர்கிட்ட அவரு ஏற்று வச்சு முடிச்சுட்டார் போல. அங்கேயா இங்கேயா போக முடியாம முழிச்சிட்டு இருக்கா அப்படியா. திமுகவுலையும் தலைவருக்கு நம்ம தேமுதிக கட்சிக்கு ஒரு பிடி கொடுக்கலையா. ஏன்னா காங்கிரஸ் என்ன பண்ணுன்னு பார்த்த பிறகுதான் இவங்களுக்கு பிடி கொடுக்கறதுனால தலைவன் vijay என்ன பண்ணுவார், காங்கிரஸ் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு அம்மையார் அவர்கள் காத்திருப்பதாக செய்தி. இப்படி காத்திருந்து எப்படி கட்சியை கொண்டு வந்து எப்படி ஜெயிப்பாங்கன்னு தெரியல. சரி, திமுகவை தேக்கிற முக்கியம் இல்லை, தேமுதிமுகவை சேர்த்தா ஜெயிக்கணும்னா ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கனால தான் ஏம்மா நீங்க உங்க சைட்ல இருங்க அப்படின்ட்டு சொன்னதா கேள்வி. ஆனா அவங்க இந்த vijay கூட போயிருவோம் vijay கூட போயிருவோம் ஒரு சின்ன மிரட்டலை வச்சு காலத்தையும் நேரத்தையும் ஓட்டிக்கிட்டு இருக்கார்கள். அதற்கு அடுத்தபடியாக டிடிவி தினகரன்ட்டையும் vijay டீமு கூட்டணி பேருக்கு இது எல்லாமே இவங்களா போனது கிடையாது. அதாவது இது வந்து இந்த திமுக காரங்களே, அந்த சாரி vijay கட்சிக்காரங்களே வாண்டடா போனது. நாங்க எங்க தலைவர் ஆரம்பிச்சிருக்காரு, வாங்க நாங்க உங்களுக்கு கூட்டணி நம்ம ரெண்டா சேர்ந்தா வச்சிருக்கோம் அப்படின்னு கட்சியை திறந்து வச்சுட்டு, அதாவது கடையை திறந்து வச்சுட்டு கட்சி வருமா வருமானு வெயிட் பண்ணியிருந்தாரு. ஒரு பயலும் போறதுக்கு நாதி இல்லை. எப்பா நீ vijay மட்டும் ஜெயிப்பா, நாங்கெல்லாம் போய் அங்க செலவு பண்றதுக்கு யார் இருக்கா என்ன இருக்கா, நாங்க ஜெயிக்கணும்ல, கட்சிக்கு சீட்டு தந்துருவீங்க, நாங்க கேட்கறதோட அதிகமா தந்துருக்கீங்க, ஆனா நாங்க ஜெயிக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் பொம்மை பொம்மை ஒவ்வொன்னா கலண்டு போயிட்டு டிடிவி தினகரனுக்கும் நாற்பது சீட்டு தாரேன் எல்லாம் செலவழிப்பு அப்படின்னு சொல்லிருக்காப்புல. டிடிவி தினகரன் சாதாரண ஆளா? எப்படிப்பட்ட அரசியல்வாதி, எத்தனை அரசியல்வாதி பார்த்துருவாரு அவரு. நம்ம கட்சி கடைசி நிலையில இருந்து இருக்கு அப்படின்ட்டு அழகா சூப்பரா பதினோரு சீட்டும் வாங்கிட்டு ஒரு எம்பி சீட்டும் வாங்கிட்டு எடப்பாடி கிட்ட போய் ஜம்முன்னு வந்து அவருடைய கட்சியும் உயிர்ப்பிச்சுட்டு அவரும் ஸ்டெடியா ஜம்முன்னு ஆயிட்டாப்புல. அதுதான் அரசியல். அடுத்து அன்புமணி ராமதாஸ்கிட்டையும் போய் பார்த்துருக்காங்க. ஆஹ் எங்க கட்சி இருக்கு, நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கோம், எங்க கூட வாங்க நம்ம வச்சிடலாம் அப்படின்ட்டு vijay அவர்கள் மூலமாக தூது விடப்பட்டு இருக்கிறது. அவரு போங்கடான்ட்டு அதே மாதிரி பதினஞ்சு சீட்டு எம்பி, ஒரு நியமன எம்பி அப்படின்னு போட்டு அதிமுகவோட போய் அங்க ஒரு என்டிஏ டீமு பயங்கர பக்கா ஸ்ட்ராங்காவா இருக்கு. திமுகவே என்டிஏ கூட்டணி பார்த்து மிரள்ற அளவுக்கு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. எங்க அண்ணன் vijay கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆயிட்டு அப்படியே தான் இருக்காப்புல. இன்னும் மொத்தத்துல தனித்து விட்டாச்சு, அவ்வளவுதான். இந்த எலெக்ஷனோட அண்ணன் இப்படி ஆடிட்டு போக வேண்டியதுதான். இந்த மூணு வருஷ மூணாவது வருஷ ஆண்டு விழாவில கட்சி தொடக்க விழாவில் ஆடினார் இல்லையா, அந்த ஒரு தகரோம் தகரோம் தகரோம்ட்டு ஆடிக்கிட்டு தான் போவாருன்ட்டு நினைக்கேன். இதுக்கப்புறம் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு ஓபிஎஸ், என்ன ஒண்ணு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். ஓபிஎஸ்ஸையும் கூடியாப்புல எங்கேயும் அவங்களுக்கு இருபது சீட்டு தாரேன் எங்க கூட வந்துருங்க அப்படின்ட்டு vijay தரப்பு கூப்பிட்டுதான். நீங்க யாராட்டு யாருமே வரல, நாங்க எப்படிப்பா கொலை பணத்துல எப்படி நாங்க கடையை திறந்து வச்சிருக்கிறது, நீங்க தான் வாரம்னா அவரும் லெப்ட்ல கையெழுத்து போட்டு ரைட்டை போடுறாரு, ரைட்ல கையை போட்டு லெப்ட்ல போடுற ஓபிஎஸ் அவர்களும் அங்கேயும் அங்கேயும் ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அதுவும் விளங்காது. கடைசி ஆப்ஷனா மருத்துவர் ஐயா வச்சிருக்காப்லையா. அவரு தகப்ப மகனுக்குள்ள பிரச்சனை முடிக்க எனக்கு நேரம் கரெக்டா இருக்கு, பொறு பொறு அப்படிங்கிறாராம். மொத்தத்துல எங்க அண்ணன் கட்சியும் திறந்துட்டாரு, கடையும் திறந்துட்டாரு, விசிலையும் அடிச்சிட்டாரு. கூட்டணிக்கு தான் சேரதுக்கு ஒரு நாதி இல்லை. ஏற்கனவே சுற்று இந்த மூணு மாசம் நாலு மாசம் சுற்றுப்பயணத்துல முடிக்கணும் இருந்தாப்புல vijay அவர்கள். அந்த கரூரோட முடிஞ்சு கரூர் முடிஞ்சு அதுக்கப்புறம் செங்கோட்டைன்னு ஏதோ பா செலவழிச்சு கூட்டுறாங்க அங்க போனாப்ப அதை விட அண்ணன் வீட்டை விட்டு வெளியே வர்றதே கிடையாது. அப்பப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஏதாட்டும் ஒரு வீட்டை போடுவாப்புல விஜய் அண்ணன். அதோட அண்ணன் ஸ்டாப் ஆயிடுவாப்புல. கடைசியா ஒருத்தர் மட்டும் விஜயின் தவெக கூட வருவாருன்னு நினைக்கேன் நினைக்க அப்படின்னா அவர் ஒருத்தர் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்காரு. அதான் மன்சூர் மன்சூர் அலிகான் அவர்கள். அவர் தான் சேர்ந்து விஜய் அவர்களுக்கு மொத கூட்டணி கட்சியா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஓகே, ஒட்டு மொத்தத்துல விஜய் கட்சி ஆரம்பிச்சது அவருக்கு நன்மை பயச்சதோ தீமை தீமை பயச்சதோ இல்லையோ, இந்த மாதிரி கட்சிகளுக்கு பேரம் பேசுறதுக்கே நான் விஜய் கூட போயிருவேன், விஜய் கூட போயிருவேன், விஜய் கூட போயிருவேன் சொன்னு பிளாக்மெயில் பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்காக இந்த விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பார்ப்போம் இன்னும் வர நிலைகள் என்ன நடக்கும் பார்ப்போம். மீண்டும் உங்களை அடுத்த விஜய் சந்திப்பிலும் உங்கள் மணிகண்டன்.